திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம்முயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திருத்தாரும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் தெய்வ சேக்கிழார் அருளி செய்த 12ஆம் திருமுறையில் தில்லை வாழ் அந்தணர் புராணம். இதை தெய்வ சேக்கிழார் சிவபெருமானே அவருக்கு அடியெடுத்து கொடுத்து உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவி நீர்மலி வேலியன் அழகில் சோதியன் அம்பலத்தை ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்னு அவர் பாடி ஆரம்பித்து ஒவ்வொரு வரலாறாக நம்மளுக்கு பாடல் மூலம் கொடுத்துருக்காரு. நான் கதை வரலாறாக படித்து கதையாக உங்களுக்கு 63 நாயன்மார்களுடைய வரலாறு போட்டிருக்கேன், அதையும் கேளுங்க. இப்போ 12ஆம் திருமுறையில் பாடல் மூலம் தெய்வ சேக்கிழார் எழுதுனதை நாம் படிப்போம். இது அவங்க அருளி செய்ததெல்லாம் நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்த்தவர் நம்மளுடைய தெய்வ சேக்கிழார். அதையெல்லாம் தொகுத்து நம்மளுக்கு ஒவ்வொரு திருமுறைகளாகவும் ஒவ்வொரு வரலாறுகளாகவும் கொடுத்துருக்காரு. இதுக்கெல்லாம் முக்கிய காரணமாக இருந்தவர் நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார். அவர் திருத்தொண்டர் தொகை பாடலைன்னா எத்தனை நாயன்மார் இருந்தாங்களான்னு தெரியாது. அதை வச்சு தெய்வ சேக்கிழார் எல்லா இடத்துலையும் தேடி கண்டுபிடிச்சி அந்த ஓலைகள்லாம் சேகரித்து அதையெல்லாம் நம்மளுக்கு வடிவமைச்சு அருமையாக கொடுத்துருக்காரு. இன்றைக்கி இதை பாடுவோம், கேட்போம். இதையெல்லாம் பாடலைன்னாலும் உங்களுக்கு கேட்டாலே அவ்வளோ ஒரு புண்ணியம். 63 நாயன்மார்கள் வரலாறு கேட்குறதுன்றது அவ்வளோ ஒரு புண்ணியம். கேளுங்க. தேவாரம், திருவாசகம், அபிராமி அந்தாதி, கந்தர் அனுபூதி எல்லாம் போட்டிருக்கேன், திருப்புகழ் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் கேளுங்க, கேட்டு பயனடைங்க. இன்றைக்கி நாம் 12ஆம் திருமுறை தெய்வ சேக்கிழார் அருளிய தில்லை வாழ் அந்தணர் புராணம். திருச்சிற்றம்பலம். அவங்களுடைய வரலாறை பாடல் மூலமே அந்த விளக்கி சொல்கிறாரு. பாடல் மூலமே நம்ம பாடுறோம், கேளுங்க. ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை பொது நடம் போற்றி போற்றி.
நடராஜரை போற்றி போற்றி பாடுறாரு. அடுத்த பாடலும் நடராஜரை போற்றி பாடுறாரு. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமம் ஆகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. போற்றி நீள் தில்லை வாழ் அந்தணர் திறம் புகழால் உற்றேன் நீற்றினால் நிறைந்த கோல நிறுத்தனுக்கு உரிய தொண்டாம் போற்றினார் பெருமைக்கு எல்லை ஆயினார் பேணி வாழும் ஆற்றினார் பெருகும் அன்பால் அடித்தவம் புரிந்து வாழ்வார். பொங்கிய திருவில் நீடும் பொற்புடை பணிகள் ஏந்தி மங்கள தொழில்கள் செய்து மறைகளால் துதித்து மற்றும் தங்களுக்கு ஏற்ற பண்பில் தகும் பணித்தலை நின்று உய்த்தே அங்கணர் கோயில் உள்ளா அகம்படி தொண்டு செய்வார். வருமுறை ஏறி மூன்று ஓம்பி மண்ணுயிர் அருளால் மல்க தருமமே பொருளா கொண்டு தத்துவ நெறியில் செல்லும் அருமறை நான்கினோடு ஆறு அங்கமும் பயின்று வல்லார். திருநடம் புரிவார்க்கு ஆளாம் திருவினால் சிறந்து சீரார். மறுவிலா மரபின் வந்து மாறிலா ஒழுக்கம் பூண்டார். ஆறு தொழில் ஆட்சியாலே அருங்கலி நீக்கி உள்ளார். உருவது நீற்றின் செல்வம் எனக் கொளும் உள்ளம் மிக்கார். பெறுவது சிவன்பால் அன்பாம் பேறு என பெருகி வாழ்வார். ஞானமே முதலாம் நான்கும் நவை அறத் தெரிந்து மிக்கார். தானமும் தவமும் வல்லார் தகுதியின் பகுதி சார்ந்தார். ஊனமேல் ஒன்றும் இல்லார் உலகெலாம் புகழ்ந்து போற்றும் மானமும் பொறையும் தாங்கி மனம் மனை அறம் புரிந்து வாழ்வார் செம்மையால் தணிந்த சிந்தை தெய்வ வேதியர்கள் ஆனார் மும்மை ஆயிரவர் தாங்கள் போற்றிட முதல்வனாரை இம்மையே பெற்று வாழ்வார் இனி பெரும் பேறு ஒன்று இல்லார் தம்மையே தமக்கு ஒப்பான நிலைமையால் தலைமை சார்ந்தார் இன்றிவர் பெருமை எம்மால் இயம்பலாம் எல்லை தாமோ தென்தமிழ் பயனாய் உள்ள திருத்தொண்டர் தொகை முன்பாட அன்று வன் தொண்டர் தம்மை அருளிய ஆரூர் அண்ணல் முன் திருவாக்கால் கோத்த முதல் பொருள் ஆனார் என்றால் அகல் இடத்து உயர்ந்த தில்லை அந்தணர் அகிலம் எல்லாம் புகழ் திருமறையோர் என்றும் பொது நடம் போற்றி வாழ நிகழ்திரு நீலகண்ட குயவனார் நீடு வாய்மை திகழும் அன்புடைய தொண்டர் செய்தவம் கூறல் உற்றாம். அருமையாக சொல்லிட்டார் பாருங்க. இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் பாடலன்னா எனக்கு இதெல்லாம் தெரிய போகிறதில்ல. அருமையாக அவர் திருத்தொண்டர் தொகை தம்மை அருளிய ஆரூரார் அண்ணல் முன் திருவாக்கால் கோத்த இந்த பொருளானார். முதல் வந்து தில்லைவாழ் அந்தணர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக பாடுறாரு. இதுக்கு அடுத்து திரு நீலகண்ட குயவனார் அடுத்து வரப்போகிறாருன்றதை கடைசியில் சொல்கிறாரு. அருமையான இந்த பாடலை பொறுமையாக தான் பாடியிருக்கேன். இதையெல்லாம் கேட்டு நீங்கள் அழகாக எளிமையான வார்த்தையில் தான் புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன். புரியலன்னா வரலாறு போட்டிருக்கேன், அதில் போய் 63 நாயன்மார் வரலாறுல கேளுங்க. இன்றைக்கி நாம் தெய்வ சேக்கிழார் அருளிய தில்லைவாழ் அந்தணர் புராணம் கேட்டோம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.